நடந்திருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா Commissioner of College Education and Technical Education and Registrar of all universities, so இவங்க எல்லாமே மீட்டிங்கில் இருந்திருக்காங்க. இதில் முத முதல்ல பேசப்பட்ட விஷயங்களில் வரிசையாக உள்ள விஷயங்களை ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சீக்கிரமாக சொல்லிடுறேன். Secretary to government. So higher education பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இம்ப்ளிமெண்ட் நான் முதல்வன் ஸ்கீம் வந்து எல்லா யூனிவர்சிட்டிலையும், ஸோ அதில் வந்து லோ நம்பர் ஆஃப் பிளேஸ்மெண்ட் மட்டும் இருக்குது. அதில் வந்து சில யூனிவர்சிட்டிஸில் அதை வந்து இன்னும் ரெவ்யூ பண்ணி இன்னும் நிறைய பேருக்கு வந்து வேலைவாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி செக்ரட்டரி, ரெஜிஸ்ட்ரார் எல்லா யூனிவர்சிட்டிஸ்லேயும் இருக்கிறவங்க வந்து ஒரு செக்டர் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட்டை வந்து ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்குன்னு ஒரு சரௌண்டிங் ஆஃப் அவங்கள யூனிவர்சிட்டி அஃபிலியேட்டட் காலேஜஸ் அவங்களுக்கு நெசசரி ஸ்டெப் எடுத்து ஸ்டூடெண்ட்டை வந்து அவங்களோட பிளேஸ்மெண்ட்டை இம்ப்ரூவ் பண்ணணும். அதே மாதிரி ரெஜிஸ்ட்ரார் எல்லாருமே பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரெகுலர் இன்ஸ்பெக்ஷன் வந்து ஒரு நான் முதல்வன் இம்ப்ளிமெண்டேஷன் வந்து அஃபிலியேட்டட் காலேஜஸில் எல்லாத்துலேயும் பண்ணுறதுக்கு இன்ஸ்பெக்ஷன் சொல்லணும். அது மாதிரி ஹையர் எஜுகேஷன் நெசசரி ஆக்ஷன் ஒரு கண்டக்ட் மீட்டிங் த்ரூ வீடியோ கான்ஃபரன்சிங்கில் பிளேஸ்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்ட்டாக யூனிவர்சிட்டிஸை ஃபோன் பண்ணி ஃபோன் மூலமாக த்ரூ வீடியோ கால் மூலமாகவும் சரி மீட்டிங் பண்ணி கண்ட்ரோல் ஆஃப் எக்ஸாமினேஷன் சேர்த்து அவங்களுக்கு எல்லாமே மீட்டிங் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெஜிஸ்ட்ரார்ஸ், ஸோ இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட் வந்து ப்ராப்பர் கைடன்ஸோட அவங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட்டாக இருக்கட்டும், இன்டர்ன்ஷிப்பாக இருக்கட்டும், ஹையர் ஸ்டடீஸில் ஃபாரின் கண்ட்ரீஸ் ரிசர்ச் இதையும் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக ரூல்ஸ். அப்புறம் சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களால வந்து பிளேஸ்மெண்ட்டில் கரெக்டாக வந்து அவங்க அரியர் இருக்கிறதுனால வந்து அவங்களால பிளேஸ்மெண்ட்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியல. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்டை கண்டுபிடிச்சி அவங்களோட அரியர்ஸ் ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து செமஸ்டரில் இருக்கிறத வந்து உடனே, அதாவது சப்சிக்வெண்ட்லி அந்த ஒரே அட்டம்ப்டில் எல்லாத்தையும் படித்து அப்பயே கிளியர் பண்ணுற மாதிரியான ஒரு ஆப்ஷன் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் பர்மனெண்ட் ஃபேக்கல்ட்டிஸ் எல்லோரும் பார்த்திங்கன்னா ஃப்ரம் கவர்மெண்ட் காலேஜஸ் அவங்க எல்லாருமே வந்து ஃபேக்கல்ட்டி டெவலப்மெண்ட் FTP program நான் முதல்வனில் கலந்துக்கிறது இல்லை அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்களாம். அதே மாதிரி இதை வந்து செக்ரட்டரி வந்து ஸோ கவர்மெண்ட்டை வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கமிஷனர் ஆஃப் காலேஜ் எஜுகேஷன் இதை என்ஷூர் பண்ணி இருக்கிற எல்லா ஃபேக்கல்ட்டிஸும், அதாவது ரெகுலர் ஃபேக்கல்ட்டிஸை வந்து நான் முதல்வன் ப்ரோக்ராமுக்கு வந்து FTPயில் கலந்துக்கணும் அப்படிங்கிறத வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ செக்ரட்டரி அந்த ரெஜிஸ்ட்ராருக்கு வந்து கான்சன்ட்ரேட் பண்ண சொல்கிறது என்னென்னா parameters, so performance based incentive கொடுக்கணும் இனிமேல், அதாவது 2000 கோடி வரைக்கும். ஸோ அதை வந்து யூனிவர்சிட்டிஸ்க்கு ப்ரொவைட் பண்ணுறாங்களா. ஸோ அதை வந்து டிவைஸ் பிளான் ஆஃப் அவங்க பர்ஃபார்மன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்த ஃபேக்டர்ஸை வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அண்ணாமலை யூனிவர்சிட்டிஸ் மொத்தம் 3500 ஸ்டாஃப் வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டி கேம்பஸில் இருக்காங்க. அதில் 1300 பேரை வந்து வேறு வேறு டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட், அதாவது கவர்மெண்ட் காலேஜஸில் வந்து அவங்கள டீப்ளாய்மெண்ட் பண்ணி அந்த செக்ரட்டரி அதை இன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ரெஜிஸ்ட்ரார் மூலமாக அதை வந்து அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே என்னென்ன நான் டீச்சிங் ஃபேக்கல்ட்டி இவங்களுக்கு தேவைப்படுது, இவங்க எல்லாத்தையும் அண்ணாமலை யூனிவர்சிட்டிலேருந்தே பணி நிரவலாக இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.